திருவள்ளூர் மாவட்டம் பட்டறை அருள்மிகு எல்லையம்மன் ஆலயத்தில் முப்பத்தி நான்காம் ஆண்டு எட்டு நாள் ஜாத்திரை திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல்நல்லூர் அதிகத்தூர் செல்லும் சாலையில் உள்ள பட்டறை கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு எல்லையம்மன் ஆலயத்தில் முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜாத்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மலர் அலங்காரத்தில் வீதி உலா வருதல், மாலை பொங்கல் வைத்து வழிபாடு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மறுநாள் பொன்னையம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவதும், பதினெட்டாம் தேதி விநாயகருக்கும் பெருமாளுக்கும் அபிஷேக அலங்காரமும், மாலை ஏழு மணிக்கு பெருமாளுக்கு பஜனையும் பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும், காலை பக்தர்களுக்கு பால்குடம் எடுத்து வந்து எல்லையம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு எட்டு மணிக்கு அம்மன் அலங்காரம் வீதி உலா மற்றும் தொடர்ந்து ஐந்து நாட்கள் தினமும் அம்மன் குடம் வீதி உலா நிகழ்ச்சியும், சனிக்கிழமை அம்மனுக்கு கூழ்வார்த்தல் புஷ்பவாரமும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நாளான ஞாயிற்றுக்கிழமை காலை அம்மனுக்கு அடித்தாண்டம் போடுதல், பக்தர்கள் கொக்கி குத்தி ரதம் இழுத்தல், ஐயாயிரம் பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அம்மனுக்கு குடத்தில் மஞ்சள் நீராடுதல், அம்மன் தாய் வீடு படையலுக்கு சென்று வருதல், அலகு குத்தி மரம் ஏறுதல், இரவு ஒன்பது மணிக்கு அலங்காரத்துடன் வீதி உலாவும் தொடர்ந்து வானவேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு பத்து மணிக்கு தெருக்கூத்து நாடகம், திங்கட்கிழமை கங்கை அம்மன் குளக்கரையில் குடம் களைப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் தேதி விடையாற்றி உற்சவமும் நடைபெற்றது. விழாவில் அனைத்து ஏற்பாடுகளும் பட்டறை கிராம நாட்டாண்மை அமிர்தலிங்கம் தலைமையில் கிராம பெரியவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக விழா குழுவினர்கள் குப்பாப்பிள்ளை என் சுப்பிரமணி, என் சுப்பிரமணி பெரிய பாண்டவர் ஊராட்சி மன்ற தலைவர் அரிபாபு காசிலிங்கம், மாதவன், காளிமுத்துவேல், கல்யாணராமன், சந்திரசேகர், வெங்கடேசன், சதாசிவம், ராகவன், நிர்மல் குமார், கார்த்திக், கார்த்திகேயன், குமரேசன், வெங்கடேசன், சதீஷ், பெருமாள், சுரேஷ், வேல்முருகன், ராஜேந்திரன், சிவஞானம், கண்ணன், புவனேஷ் ஆகியோர் செய்து வருகின்றனர். மேலும் சனிக்கிழமை அம்மன் சாத்துமுறை செய்த பட்டறை அதிமுக வி கோடீஸ்வரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக பாமக மாநில இளைஞரணி செயலாளர் டாக்டர் லயன் பாலா என்கின்ற பாலயோகி, வெங்கத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சுனிதா பாலயோகி, மாவட்ட கவுன்சிலர் தினேஷ்குமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் வெங்கடேசன், யோகநாதன், எம் நரேஷ்குமார், அதிமுக பாஜக மாவட்ட தலைவர் அஸ்வின் என்கின்ற ராஜசிம்மா, மகேந்திரன், முன்னாள் திமுக ஒன்றிய councillor Nizhakkilar Ellaiyappa Reddiar, P R jewellers உரிமையாளர் பிரபாகரன் மற்றும் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்களும் கிராமத்தினர் சார்பாக கோவில் சார்பாக வரவேற்று மாலை அணிவித்து ஷால்வை அணிவித்து மரியாதை செய்தனர்.